எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, உளன் கண்டாய் நன்னெஞ்சே உத்தமனிடம் உளன் கண்டாய், உள்ளுவார் உள்ளத்தும் உளன் கண்டாய், வெள்ளத்தினுள்ளானும் வேங்கடத்து மேயானும் இந்த உள்ளத்தினுள்ளான் என்று திருமலையப்பனின் பாதாரவிந்தங்களில் சரணமைந்து சரணாகதி அடைந்து ராமராஜ்யம் ஏற்பட வேண்டும், ராமராஜ்யம் ஏற்படும், ராமனுக்கே ஜெயம், அபஜயம் என்பது ராமனுக்கு இல்லை என்பதற்கு ராம அவதாரம் ராமாயணம். அதேபோல் கலியுகத்தில் ராமனை நினைப்பவர்களுக்கு, ராமனை பூஜிப்பவர்களுக்கு, ராமனை பாடி பரவசம் அடைபவர்கள் அனைவருமே ராமனின் அவருடைய கிருதஜைக்கு பாத்திரமானவர்கள் என்பதை கூறிக்கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம், பெரும் பெரும் மகிழ்ச்சி அடைவோம். ராமராஜ்யம் ஏற்பட்டு அனைவரும் ஆனந்த கூத்தாடுவோம், ஆனந்தம் அடைவோம் என்பது சத்தியம் என்பதே ராமன் கூறிய வார்த்தை என்பதை நினைவுபடுத்திக் கொண்டு அனைவருக்கும் ஆசீர்வாதம். யாராக இருந்தாலும் முன்ஜென்ம கர்மவினை அனுபவித்தே தீர வேண்டும். நாம் வாழுமிடம், வாழும் மனை, வாழும் குலம், வாழ்க்கை துணை, குரு, நோய் இவைகெல்லாம் ஒருவனின் கர்ம வினைகளுக்கு ஏற்பவே அமையும் என்று சாஸ்திரம் அறுதியிட்டு கூறுகிறது. இப்பிறப்பில் நாம் நல்லது செய்து நல்லவராக வாழ்ந்தாலும் முற்பிறவி கர்ம வினைகளுக்கு ஏற்ப அதன் பலா பலன்களை அனுபவித்தே தீர வேண்டும் என்பதற்கு கிபி 18ஆம் நூற்றாண்டில் நடந்த இந்த வரலாற்று சம்பவமே ஒரு உதாரணம். பகவான் ஸ்ரீ கண்ணனையே இரவும் பகலும் மனதில் ஒரு இருத்தி வாழ்ந்து வந்தார் ஸ்ரீ நாராயண தீர்த்தர் என்ற துறவி. இவரது சீடர்கள் ஒரு நாள் ஏராளமான பொன்னையும் பொருளையும் கொண்டு வந்து அவரது பாதங்களில் சமர்ப்பித்தனர். இவையெல்லாம் உங்களுக்கு எப்படி கிடைத்தன என நாராயண தீர்த்தர் கேட்டார். அதற்கு சீடர்கள், குருவே, காஷ்மீரி கவி என்பவர் அதிகம் படித்து விட்டோம் என்று கர்வத்தினாலும் வாதப்போரில் அனைவரையும் வென்றுவிட்டோம் என்ற அகங்காரத்தினாலும் இருந்தார். அவரை நாங்கள் வாதப்போரில் வெற்றி பெற்றோம். தோற்று போன அவர் சமர்ப்பணம் செய்த பொருட்கள் தான் இவை என்றனர். உடனே நாராயண தீர்த்த, இந்த பொருட்கள் எல்லாம் காஷ்மீரில் காவியிடமே திருப்பி கொடுத்து விட்டு வருங்கள், அவருடைய மன வருத்தத்தால் கிடைத்த பொருட்கள் நமக்கு வேண்டாம் என்று கூறி திருப்பி அனுப்பிவிட்டார். இத்தகைய நல்ல உள்ளம் கொண்ட ஸ்ரீ நாராயண தீர்த்தர் 7 ஆண்டுகளுக்கு கடுமையாக வயிற்று வலியால் வேதனையாய் அனுபவித்து வந்தார். வலியின் வேதனையை தாழாமல் தன்னுடைய வயிற்று வலிக்கான காரணத்தை கேட்டு வரகூரில் உள்ள அருள்புரியும் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை நோக்கி வலி மிகுதியால் கண்ணீர் விட்டு அழுதார். அதன் விளைவாக எம்பெருமான் பூபதி ராஜபுரம் என்னும் திருத்தலத்தில் அவருக்கு காட்சி தந்த நாராயண தீர்த்தரே, நீர் முற்பிறவியில் பத்மநாபன் எனும் ஏழை அந்தணனான பிறந்திருந்தாய். அப்போது நீ சாதுக்களிடம் கொண்ட அதன் அன்பின் காரணமாக அவர்களுக்கு அன்னமிட்டு உபசரிக்க நினைத்தாய். அதற்காக செல்வந்தர் ஒருவரிடம் சிறு கடன் வாங்கி சிறிய கடை வைத்து அதில் அரிசி முதலான தானியங்களை விற்பனை செய்ய தொடங்கினாய். அதில் கிடைத்த லாபத்தில் நீ நினைத்ததைப் போலவே அவர்களுக்கு அன்னமிட்டு உபசரித்தாய்.
நாட்கள் செல்ல செல்ல இன்னும் பெரிய அளவில் தானங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்தாய். அதன் விளைவாக தானியங்களில் கல்லையும் மண்ணையும் கலந்து விற்கத் துவங்கினாய். அதில் கிடைத்த வனத்தில் பாகவத ஆராதனை செய்து வாழ்ந்து இரவில் உலக வாழ்வை நீத்தாய். நீ செய்த நற்காரியங்களில் நற்செயல்களில் காரணமாக உனக்கு இப்பிறவியில் நற்குலத்தில் பிறப்பும் செல்வமும் தெய்வ அனுகிரகம் கிடைத்தன. அதே சமயம் உணவுப் பொருட்களில் கல்லையும் மண்ணையும் கலந்து விட்ட பாவத்தால் உனக்கு கடுமையான வயிற்று வலியும் வந்தது என்றான் ஸ்ரீகிருஷ்ணன். இதன்பின் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் அனுகிரகப்படி கிருஷ்ணலீலாதரங்கிணி என்னும் பாடல்களை பாடி தன் வலியின் துயரம் தீர்த்து கொண்டார் ஸ்ரீ நாராயண தீர்த்தர். இப்பிறவியில் தெரிந்தோ தெரியாமல் தவறு செய்தவர்கள் அதற்குண்டான தண்டனை மறுபிறவியில் அனுபவித்தே தீர வேண்டும் என்பதே நியதி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். பிறவி பிறவிலாம் இல்லை, அதெல்லாம் பொய் அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் மகா பாபம். எல்லாமே காரணமில்லாத காரியமோ காரியமில்லாத காரணமோ பகவானிடத்தில் கிடையவே கிடையாது. அது ஒண்டி நல்லா புரிஞ்சுக்கணும். அவன் நினைத்ததை, அவன் சொல்லியதை, அவன் நடத்தி காட்டியதை அனைத்தையும் நடத்தக்கூடியவன் பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன். இதை புரிந்து கொண்டு நாமும் நம்மால் முடிந்ததை நல்லதை நல்லபடியாக நல்ல முறையில் எந்த விதமான அப்பழுக்கும் இல்லாமல் எந்த விதமான கஷ்டத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் ஈட்டிய பொருளால் நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் புண்ணிய கணக்கில் சேராது என்பதற்கு இது ஒரு சிறிய கதை. இதை புரிந்து கொண்டு நாமும் நம்மால் முடிந்ததை நாம் ஈட்டிய பொருளிலிருந்து 1 ரூபாய் இருந்தாலும் அதை சர்க்கரை வாங்கி எறும்பு புற்றில் போட்டால் கூட அதுவும் அன்னதானம்தான். புரிந்து செயலாற்ற வேண்டும் என்பதற்காக சிறிய கதையின் மூலம் எம்பெருமானால் சொல்லப்பட்டது. தமிழ் மாத பெயர்கள் தமிழல்ல, சம்ஸ்கிருதம் மூலத்தை உடையானவை. தமிழ் மாத பெயர்கள் இவ்வாறு தோன்றின. ஒவ்வொரு மாதத்தில் ஒரு பௌர்ணமி வரும். அது அந்த நட்சத்திரத்தன்று வருகிறதோ அந்த நட்சத்திர பெயரோ மாத பெயராகும். இன்றைய மாத பெயர்கள் நட்சத்திர பெயர்களில் தெரிந்த வடிவமே ஆகும். சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி வரும் மாதம் சித்திரை, தெலுங்கு சைத்திரம். விசாகத்தில் பௌர்ணமி வந்தால் விசாகி, வைசாகி, வைகாசி. வைகாசி விசாகம் பண்டிகை நாளல்லவா. அனுஷத்தில் வருவதால் ஆனி ஆனது. பூராடம் என்பது பூர்வ ஆஷாடம், அதுவே ஆஷாடம் ஆடி என்றானது. திருவோணத்தை சிரவணம் என்பவர் ஸ்ராவணி ஆவணி ஆயிற்று. புரட்டாதி நட்சத்திரம் என்பவரே புரட்டாசி மாத பெயரானது.
அஸ்வினி என்பது அஸ்வ அஸ்விஜமாகி ஐப்பசி ஆனது. கார்த்திகை சொல்லவே வேண்டாம். மார்கழி என்பது மார்கசீர்ஷம், அதாவது மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருவதால் அந்த பெயர். பூச நட்சத்திரம் தைஷ்யம் என்பர், அதுவே தையானது. மகம் மாக மாசியானது. உத்தரபல்குனி நட்சத்திரால் பௌர்ணமி வருவதால் பங்குனி பங்குனி ஆனது. பல்குனி பங்குனி ஆனது. இந்த நட்சத்திரம் மற்றும் மாத பெயர்கள் சம்ஸ்கிருத மொழியில் உள்ளவை ஆகும். இவ்வழக்கு சங்க காலத்திலிருந்தே உள்ளது என்பதற்கு ஆதாரமாக தை என்ற மாதத்தின் பெயர் பலமுறை சங்க இலக்கியத்தால் வந்துள்ளது. ரோகிணி என்ற நட்சத்திர பெயர் நெடு நல்வாடை என்ற சங்க இலக்கியத்தில் நேரடியாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதை நாம் புரிந்து கொண்டு எதை எதை எப்படி எப்படி பெரியவர்கள் காட்டி நமக்கு கொடுத்து அதன் மூலம் நாம் பயனடைந்து நாம் அதை பயனுள்ளதாக ஆக்கி கொண்டு நாமும் பலம் பெற வேண்டும், நாமும் பயனடைய வேண்டும், மற்றவர்களும் பயனடைந்து பயனுள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காகவே பரந்தாமனால் சொல்லப்பட்டு எடுத்து சொல்லப்பட்டது. நாடும் வாழ, நாட்டில் உள்ள அனைவரும் மக்களும் வாழ, நோய் இல்லாமல் வாழ, தொற்று நோய் இல்லாமல் வாழ, எல்லாம் வல்ல சீதாலட்சுமண பரத சத்ருக்ன சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ராமச்சந்திர பிரபுவை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.